இந்த கோயிலோட வரலாறு இந்த ஊரில் சொன்னாங்க. உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர் மணி சார். இந்த கோயில் மைக்காவில் வேலை பார்க்குறேன்.
மைக்காளர் மணி இருக்கார். அவங்களுக்கு இந்த கோயில் பற்றிய வரலாறுலாம் தெரியும். அவங்க நம்மள்ட்ட அந்த வரலாறு, அந்த கோயிலோட பற்றிய வரலாறு நம்மள்ட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க.
சரி சார்.
சார் சொல்லுங்கள் சார்.
இது விக்ரம சோழ காலத்தில் வந்து இளங்கார முனிவருங்கிற அமைச்சர் கட்டின கோயிலுங்க.
ஆ.
மந்திரிக்கு தெரியாது, ராஜாவுக்கு தெரியாமல் இந்த கோயிலை கட்டி இளங்கார முனிவர் கட்டியிருக்காரு.
இளங்கார முனிவர். விக்ரம சோழனோட அமைச்சர் அவர்.
அமைச்சர் இவர் அமைச்சராக இருந்திருக்காரு.
ம். ம்.
அப்போ திருக்குடியூர் கோயில் கும்பாபிஷேகமும் இந்த கோயில் கும்பாபிஷேகமும் ஒரே நேரத்தில் இருந்திருக்கு.
ஓ.
அப்போ ராஜா இது சாமி போய் கடவுளை போய் ராஜாட்ட சொல்லியிருக்க, தில்லையாடி கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு போகிறேன்னு.
ம்.
அப்புறம் தான் ராஜாவுக்கு நமக்கு ஒரு பக்தர் இப்படி ஆள் இப்படி செஞ்சிருக்காங்கன்ட்டு கோவப்பட்டு ஆவேசப்பட்டு வராருங்க.
யாருன்னு தெரிஞ்சுக்க வராரு.
தெரிஞ்சு வராரு. அப்போ பார்த்தா இளங்காரம் கோயில் நடந்திருக்கு.
ம். ம்.
டக்குன்னு கோவப்பட்டு மந்திரியை வெட்டுறாரு. சாமி வந்து காட்சி கொடுக்குதுங்க.
ஆ. Okay okay.
அதுதாங்க எங்களோட இது.
அவர் சாமி சிவபெருமானே வந்து தடுக்கிறாரு.
அது காட்சி கொடுக்குற அது இது இருக்குங்க.
அந்த காட்சி கொடுத்தது தான் அங்கே ஒரு சிலையாக இருக்குது.
அங்கே காட்சி கொடுத்தவர் இருக்காருங்க.
இளங்கார முனிவர், இளங்கார முனிவருக்கு சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு. ஓகே, thanks, ரொம்ப Thanks sir, நன்றி.
அதுதான் சார். சரிங்க. ஆடிப்பூர அம்பாளுக்கு வந்து வேறு திருமணம் அவளுக்கு குழந்தை இல்லைன்னா கண்டிப்பாக குழந்தை போட்டால் அடுத்த வருஷமும் குழந்தை பிறக்குதுங்க.
ஆ.
அந்த ஒரு அம்பாள் ஒரு சக்தி வாய்ந்த அம்பாளுங்க அது.
ஆமாம். ஓகே.
அது மாதிரி நிறைய பேர் குழந்தை வாங்கி எடை கட்டு அது இது வாங்கி வைப்பாங்க. மறு வருஷம் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
ம். குழந்தை பிறந்தோம். ம்.
சில பேர் தான் ஒரு 100ல் ஒரு 10 பேர்னு வச்சுக்கலாம், பாக்கி 90 பேர் கண்டிப்பாக குழந்தை பிறக்குதுங்க.
ம். சக்தி வாய்ந்த கோயில் அது.
என்னுடைய அனுபவத்தில் இப்போ தில்லையாடிலே நான் 4 பேர் போன வருஷம் வாங்கி கொடுத்து இந்த வருஷம் குழந்தை பிறந்துட்டு.
நிறைய பேர்.
அந்த மாதிரி அம்பாள் சக்தி உள்ள அம்பாளுங்க பலன் அடைஞ்சிருக்காங்க.
ம். நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க அது மூலமா.
அது போதுமா கோயிலுக்கு தான் அந்த இவர் நிறைய செய்கிறாங்க.
ம்.
இந்த உடையார் காலேஜ்லேருந்து மாதம் மாதம் நெய்வேத்தியத்துக்கு பணம் அனுப்புது, அரிசி ஜாமான்லாம் கொடுக்குறாங்க.
ஆ. Okay okay.
Iyer தான் கஷ்டமாக இருக்குது.
ம்.
இருந்து தங்கி இருக்க மாட்றாங்க.
Okay okay.
கூட்டம் இல்லைன்னு ஓடிடுறாங்க.
ஆ. சரிய்யா, ரொம்ப thanks.
சரிங்க.
நாங்கள் நாங்கூர்.
இந்த.